ஓம் வராகியே துணை. என் அன்பு தங்கமே, கோடியில் ஒருவரான என் பிள்ளையிடம் பேசவே உன் அம்மா நான் இங்கு வந்திருக்கின்றேன். இன்று இரவு பன்னெண்டு மணிக்குள் நீ இதை பார்த்தால் உன்னுடைய ஆசைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்கப் போகின்றது. இன்று இரவுக்குள் ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு நான் வழிகாட்டப் போகின்றேன். காற்றுக்கு அளவுகோல் தெரியாது. பாய்ந்து சுழன்று வரும் அலையான நீருக்கு அளவு இல்லை. சுடர்கொண்டு எரியும் நெருப்புக்கு அளவே எட்ட முடியாது. பரந்த ஆகாயத்திற்கு எல்லை என்ற அளவுகோல் இல்லை. நிலம் என்ற பரந்த பூமிக்கு ஆழங்களில் அளவுகோல் இல்லை. நீ போகும் தூரத்திற்கும் கடக்கும் பாதைக்கும் உன் அளவுகோல் உண்டா என்ன? இவற்றுக்கே இல்லை என்ற பொழுது உன் வெற்றியை மட்டும் அளவுகோல் வைத்தா உன் அம்மா நான் கொடுப்பேன். உனக்கான எல்லாம் தக்க சமயத்தில் கொடுத்து உன்னை நிச்சயம் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ வைக்க போகின்றேன். உன்னுடைய பாதைகள் அனைத்தும் தெளிவாகும் காலம் வந்துவிட்டது. பனிகள் படர்ந்து இருள் சூழ்ந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகி போகும். நிம்மதி என்ற மலர் உன்னிடத்தில் இனி தென்றலாக வீச போகின்றது. உனக்கு துணையாக இந்த வராகி நான் இருக்கின்றேன். உனக்கான சாம்ராஜ்யத்தை நான் உருவாக்குகின்றேன். உனக்கு எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் தாங்கி நின்று கடந்து செல்லும் தைரியம் உனக்கு இருக்கின்றது. நீ அழுகாதே, உனக்காக அனைத்தும் தயாராகவே உள்ளது. கோடியில் ஒருவரான என் பிள்ளை நீ. இன்று இரவு பன்னெண்டு மணிக்குள் உன்னுடைய ஆசைகள் விருப்பங்கள் நீ கேட்டது அனைத்தும் உனக்கு கிடைக்க நான் செய்வேன். ஓம் வராகியே துணை.